ஓம் நம சிவாய நமக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. வீட்டில் யாரெல்லாம் ஏலக்காய் வைத்திருக்கிறீர்களோ அவர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா அந்த பதிவை முழுவதுமாக பாருங்கள். உலகில் படைக்கப்பட்ட ஒவ்வொரு பொருளுக்குமே ஒவ்வொரு விதமான தனித்தன்மைகள் உண்டு. அந்த வகையில் தான் சில பொருட்களுக்கு பணத்தை ஈர்க்கும் தன்மையும் தெய்வங்களுக்கு உகந்ததாகவும் அந்த பொருட்கள் பார்க்கப்படுகிறது. அப்படியான பொருட்களில் நாம் சமையலுக்கு பயன்படுத்தப்படும் இந்த ஏலக்காயும் ஒன்று. இதை எப்படி பயன்படுத்தி நம் பணத்தடையையும் இறை வழிபாட்டில் ஒரு முக்கிய இடத்தையும் நம்ம பெறலாம் அப்படிங்கிறதான் இந்த ஆன்மீகம் சார்ந்த பதிவில் நம்ம தெரிந்து கொள்ள போகிறோம். நம்மளுடைய சேனலுக்கும் முதல் முறையாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து இந்த பதிவை முழுவதுமாக பாருங்கள். ஏலக்காய்க்கு பணத்தை ஈர்க்கும் தன்மை அதிகம் உண்டு. பச்சை கற்பூரத்திற்கு எப்படி அதனுடைய தன்மைகளை நம்ம ஏற்கனவே பதிவிட்டிருப்போம். அந்த தன்மைகளை புரிந்தவங்களுக்கு ஏலக்காயும் புரிய வரும். இதற்கு சமமாக தான் பார்த்தீங்கன்னா ஏலக்காயும் பார்க்கப்படுகிறது. இந்த ஏலக்காய் நாம் சில முறைகளில் பயன்படுத்தும் போது நம் வீட்டில் பார்த்தீங்கன்னா அந்த பண கஷ்டத்திலிருந்து நம்ம அந்த செல்வ கடாட்சத்தை பெருக செய்த அளவிற்கு இந்த ஏலக்காய் நமக்கு அந்த தனி மகத்துவத்தை பெற்றுத்தரும் அப்படிங்கிறதுல
எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. ஏன்னா அந்த அளவிற்கு பார்த்தீங்கன்னா ஏலக்காய்க்கு அவ்வளோ விதமான அந்த சக்தியானது இருக்கத்தான் செய்யுது. அதை நம்ம பயன்படுத்துகிற வகையில் பயன்படுத்தும் பொழுது அதனுடைய பலனானது நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது தான்.
இந்த ஒரு விஷயத்தை செய்வதற்கு பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் ஏலக்காய் இருந்தாலும் சரி, அது நல்லா இருக்கான்னு பாருங்கள். இல்லைன்னா தரமான ஏலக்காய்களை கடைகளில் போய் வாங்கி கொள்ளுங்கள். இதை மாலையாக தொடுத்து கொள்ளுங்கள். இதை போய் குபேரர், மகாலட்சுமி தாயார், பெருமாள் இவர்களில் யாருடைய ஆலயம் உங்கள் வீட்டில் அருகில் இருக்கிறதோ அங்கு சென்று அவர்களை பூஜை செய்து எந்த கடவுள் இருக்காங்களோ, மகாலட்சுமியோ இல்லை குபேரரோ இல்லை பெருமாளோ யார் இருந்தாலும் சரி, உங்கள் வீட்டுக்கு அருகில் இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச பக்கத்தில் இருக்கின்ற கோவில்களுக்கு சென்று இந்த முறையை பூஜை செய்து பார்த்தீங்கன்னா அந்த தெய்வத்துடைய கழுத்தில் மாலையாக போட வைத்து பூஜை செய்ததற்கப்புறம் அதை திரும்ப கழட்டி அப்படியே பார்த்தீங்கன்னா நீங்கள் வீட்டிற்கு கொண்டு வர வேண்டும். நீங்கள் பணம் சம்மந்தப்பட்ட எந்த ஒரு விஷயம் வைக்கும் இடமாக இருந்தாலும் சரி, பணம் வைக்கும் பீரோ, தொழில் செய்வராக இருந்தால் கல்லாப்பெட்டி, மணி பர்ஸு போன்றவற்றில் பார்த்தீங்கன்னா நீங்கள் போட்டு வைத்து கொள்ளலாம். அல்லது உங்கள் வீட்டு பூஜை அறையில் இந்த மாலையை அப்படியே மாற்றி வைத்து விட்டால் வீட்டில் பணத்தடை நீங்குவதுடன் தெய்வ ஆகர்ஷணம் அப்படிங்கிறது அதிகரிக்கும். அதாவது தெய்வ ஆகர்ஷணம் அப்படின்னா தெய்வத்தினுடைய அந்த இறை சக்தி அப்படிங்கிறது உங்கள் வீட்டில் எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கும். எந்த ஒரு வீட்டில் தெய்வ ஆகர்ஷணம் மிகுதியாக இருக்குதோ அந்த ஒரு வீட்டில் தன ஆகர்ஷணமும் நமக்கு மிகுதியாக வரும் அப்படிங்கிறது தான். நம்ம சாதாரணமாக பார்த்திங்கன்னா ஏலக்காவை பயன்படுத்துவோம். அதாவது வீட்டில் ஒவ்வொரு இடத்துலையுமே வைத்து அதை நம்ம பயன்படுத்துவோம். ஆனால் இப்படி நம்ம செய்துவிட்டு கோவிலில் போய் இறைவன் அந்த செல்வத்திற்கு அதிபதியாக விளங்கக்கூடிய அந்த கடவுள்களிடம் நம்ம இந்த ஏலக்காய் வைத்து அர்ச்சனை செய்துவிட்டு வாங்கிவிட்டு வந்து அதற்கப்புறம் பயன்படுத்தும் பொழுது அதில் இன்னும் ஒரு தெய்வ சக்தி அப்படிங்கிறது இருக்கும் அப்படிங்கிறது தான். அதற்கப்புறம் நம்மளுக்கு தேவையான அந்த கூடுதல் பண தேவை, பணத்தடைகள் நீங்குவதற்கான அந்த ஒரு பலன்கள் விரைவில் கிடைப்பதற்கு இது ஒரு நல்ல வழிவகை செய்யும் அப்படிங்கிறதெல்லாம் நிதர்சனமான உண்மை. அது மட்டும் இல்லாமல் இந்த ஏலக்காய் பார்த்திங்கன்னா நகை பெட்டியில் போட்டு விட்டால் நகை சேர்வதற்கான வாய்ப்பும் பெருகும். நகை அடமானத்திற்கும் செல்லாமல் இருக்கும். ஏலக்காய் நல்ல ஒரு தெய்வீக ஆற்றலும் பணத்தை ஈர்க்கக்கூடிய ஆகர்ஷண சக்தியும் உண்டு. அது மட்டுமின்றி இது பெருமாள், குபேரர், லக்ஷ்மி தாயார் ஆகியோரின் உரிய பொருளாகவும் பார்க்கப்படுகிறது. இவர்களுக்கும் பிடித்த பொருளாக பார்த்திங்கன்னா அந்த ஏலக்காய் இருக்குது. இது இருக்கும் இடத்துல அந்த பணமானது நிறைவாக இருக்கும். கட்டாயம் இந்த ஒரு முறையை நீங்கள் செய்துவிட்டு அதற்கப்புறம் நீங்கள் பணம் வைக்கின்ற அந்த இடத்துல எல்லாமே இந்த ஏலக்காயை கொண்டு போய் வைங்க. உங்களுக்கான அந்த பண தேவையை இந்த ஏலக்காய் கொண்டு வந்து சேர்க்கும் அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. அது மட்டும் இல்லாமல் எதுவும் வீண் விரயம் செய்ய போகிறீங்கனாலும் அந்த இடத்துல உங்களை சுதாரிக்க செய்து அந்த வீண் விரயத்திலிருந்து தடுக்கவும் இது வழிவகை செய்யும். இந்த ஏலக்காயை நம்ம இப்படி பயன்படுத்துறதுனால மட்டும் பணவரவு அப்படிங்கிறது அதிகரிக்கும். உழைப்பிற்கேற்ற ஊதியமும் நமக்கு கிடைப்பதுடன் வருமானத்தை பெருக்கிக் கொள்வதற்கான வாய்ப்புகளும் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது தான். அதே நேரத்தில் வீண் விரயங்கள் வராமல் பணம் எப்பொழுதும் உங்கள் கையில் ஜாக்கிரதையாக பத்திரமாக இருக்கும் அப்படிங்கிறது. இந்த பரிகார முறையில் பார்த்தீங்கன்னா முழு நம்பிக்கையோடு ஒரு முறை நீங்கள் செய்து பார்த்தாலே அதனுடைய பலன் உங்களுக்கு பல மடங்கு வந்து சேரும் அப்படிங்கிறது தான். நீங்கள் எது செய்தாலுமே சின்ன விஷயமா இருந்தாலும் சரி, பெரிய விஷயமா இருந்தாலும் சரி, நீங்கள் முதல்ல நம்பிக்கையோடு செய்யும் பொழுது தான் அந்த பரிகாரத்திற்கே அது ஒரு சக்தியை கொடுக்கும். அதற்கப்புறம் தான் மற்றது எல்லாமே. நம்பிக்கை ஒன்று தான் முதல் தொடக்கத்தில் உங்களுக்கு வெற்றியை தரும். அதற்கப்புறம் தான் மற்ற எல்லா விஷயமும். அதனால் எது செய்வதாக இருந்தாலும் முதல்ல நம்பிக்கையோடு செய்யுங்க. எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செய்யும் பொழுது இறைவனோடு அந்த முழு நம்பிக்கையோடு எனக்கு எல்லா பிரச்சனையும் இறைவன் சரி பண்ணிடுவார் அப்படிங்கிற மாதிரியான மனநிலையில் போகணும். பண்ணுவாரா மாட்டாரா அப்படிங்கிற ஒரு டவுட்லேயே நம்ம போனோம்னா அது நமக்கு பார்த்திங்கன்னா ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்கும். அவ்வளோதான், அவர்கிட்ட வந்துட்டோம், எல்லாம் முடிஞ்சிடும் அப்படிங்கிற ஒரு மனநிலையோடு நீங்கள் சென்றாலே அனைத்தும் உங்களுக்கு சரியாகிவிடும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை.
இந்த பரிகாரம் செய்யும் நாளில் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்கும் பூஜை அறையில் மகாலட்சுமியினுடைய புகைப்படத்திலேயோ இல்லை அவர்களுடைய விக்கிரகத்திலேயோ பாதத்தில் மூணு ஏலக்காய் வைத்து விளக்கேற்றி வழிபாடு செய்ய வேண்டும். பின்னர் ஒரு சிறிய சிகப்பு நிற துணியில் இந்த மூன்று ஏலக்காயை
வைத்து முடிச்சு போட்டு விட வேண்டும். இதையடுத்து உங்களது வலது கையில் அந்த துணியை வைத்து உங்கள் பிரச்சனையை சொல்லி அது சரியாக வேண்டுமென்று வேண்டிக் கொண்டே உங்கள் கையில் இருக்கும் ஏலக்காயை பார்த்தீங்கன்னா உங்கள் தலையில் இருபத்தி ஏழு முறை நம்ம சுற்ற வேண்டும். அதே போல் பார்த்தீங்கன்னா வலது கை இடது கை இரண்டிலையுமே வைத்து செய்ய வேண்டும். நம்மளுடைய பிரச்சனை எதுவாக இருந்தாலுமே நம்ம இந்த வழிபாடு முறையை செய்யும் பொழுது அது நிவேர்த்தி ஆகணும் அப்படின்னு சொல்லிக்கொண்டே நம்ம இதை செய்வது சிறப்பு வாய்ந்தது. அது அப்படியே சரியாகும். ஏன்னா ஏலக்காய் பார்த்தீங்கன்னா பொதுவாகவே அது இறைத்தன்மை உடையதாகவும் நேர்மறை ஆற்றலை இழுக்கக்கூடியதாகவும் இருக்கும். அப்போ நம்ம இந்த பரிகார முறையை செய்யும் பொழுது பார்த்தீங்கன்னா அது நமக்கு நன்மை அளிக்கக்கூடியதாக இருக்கும். அதற்கப்புறம் நம்ம சுற்றி முடித்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவற்றை எடுத்து அந்த துணியை வீட்டின் பூஜை அறையில் அப்படியே நம்ம வைத்து விடுங்கள். அதன் பின்னர் பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி தேவியை மனதார நினைத்து ஏதாவது ஒரு லக்ஷ்மி மந்திரத்தை சொல்ல வேண்டும். ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மந்திரத்தை நீங்கள் உச்சரித்தாலே அதுவும் சிறப்பு வாய்ந்தது தான். ஓம் மகாதேவியேச வித்மகே வீரசக்தியேச தீமகே தன்னோ வீரலட்சுமி பிரசோதயா. இந்த மந்திரத்தை நம்ம இந்த வழிபாட்டு முறையை மேற்கொண்டதுக்கப்புறம், அதாவது நம்ம இருபத்தி ஏழு முறை பார்த்தீங்கன்னா நம்ம தலையை சுற்றி ஏலக்காய் வைத்திருக்கின்ற அந்த துணியை பார்த்தீங்கன்னா நம்ம சுற்றி நம்மளுடைய கோரிக்கையானதை நிறைவேற்றுவதற்கு நம்ம மகாலட்சுமி தாயாரிடம் பார்த்தீங்கன்னா நம்ம முன் உட்கார்ந்து நம்ம சொல்லுவோம். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏதாவது மந்திரத்தை நம்ம கூறுவது சிறப்பு. உங்களுக்கே தெரிஞ்சாலும் சரி, இல்லை அந்த ஸ்க்ரீனில் தெரியுத மந்திரத்தை கூறினாலும் சரி, என்னால் அந்த மந்திரத்தை கூற முடியலை அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா ஓம் மகாலட்சுமி தேவியே போற்றி அப்படிங்கிற அவருடைய அந்த திருநாமத்தையே கூறுவது மிகவும் சிறப்பு வாய்ந்தது தான். உங்களால் அந்த மந்திரம் தெரியும், என்னால் கூற முடிஞ்சால் அந்த மந்திரத்தை கூறுவதும் நல்லது. இதை பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை என்று நீங்கள் செய்து விட்டதுக்கப்புறம் இருபத்தேழு நாட்கள் பார்த்தீங்கன்னா அந்த ஏலக்காய் அப்படியே உங்கள் பூஜை அறையில் இருக்கணும். அதை அப்படியே விட்டுருங்க. இருபத்தேழு நாட்களுக்கு பின் அந்த ஏலக்காயை எடுத்து உங்கள் வீட்டில் இருக்கும் செடியில் நீங்கள் போட்டு விட வேண்டும். உங்கள் வீட்டில் நீங்கள் செடி வளர்த்தாலும் சரி, இல்லை தோட்டம் இந்த மாதிரி எது வைத்திருந்தாலுமே அந்த இடத்துல போட்டு விடுவது சிறப்பு. சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த பரிகாரத்தை முழுவதுமாக செய்து முடித்தாலும் அது நமக்கு நிறைவேறனாலும் எதுலையாவது நம்ம மிஸ்டேக் விட்டுருப்போம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இதை நம்ம தொடர்ந்து செய்து கொண்டே இருந்தாலுமே இதற்கான பலனானது நமக்கு கிடைக்கத்தான் செய்யும். இவ்வாறு நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்வதன் மூலம் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் நிம்மதியும் சந்தோஷமும் இருபத்தேழு நாட்களில் நிறைந்திருப்பதை நீங்கள் காணலாம். மேலும் பார்த்தீங்கன்னா நீங்கள் நினைத்து எல்லாம் நடப்பதற்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த பரிகாரத்தை அப்படியே விட்டுவிடாமல் நீங்கள் நினைத்தது நடக்கும் வரை தொடர்ந்து முயற் முயற்சி செய்ய வேண்டும். குறிப்பாக நீங்கள் செய்யும் பரிகாரத்தை முழு மனதோடு நம்பிக்கையுடனும் செய்தால் மட்டுமே அதற்கான பலன்களும் நிச்சயமாக கிடைக்கும். எல்லாத்திற்குமே அப்படிதான். பரிகாரமாக இருந்தாலும் வழிபாடாக இருந்தாலும் நம்ம வேலை செய்தாலும் சரி, இல்லை எந்த இடத்திற்கு சென்றாலுமே அதில் ஒரு முழு ஈடுபாடோட நம்பிக்கையோடு போனால் மட்டும்தான் அதில் நமக்கு ஒரு வெற்றியும் போய் சேருவதற்கான எண்ணமும் தோன்றும்.
எதுவுமே இல்லாமல், நிம்மதி இல்லை, நம்பிக்கை எல்லாமே இல்லாமையே நம்ம முயற்சி செய்யும்போது அதில் நமக்கு தோல்வி தான் கிடைக்கும். அதனால் ஒவ்வொரு பரிகாரத்தை செய்யும்பொழுது பார்த்தீங்கன்னா அதை செய்யும் பொழுதே எனக்கானது முடிந்து விட்டது, என் பிரச்சனைகள்லாம் முடிஞ்சிடும் அப்படிங்கிற அந்த நம்பிக்கையிலே நீங்கள் பண்ணுங்கள். அது கட்டாயம் நமக்கு நன்மை பயக்கக்கூடியதாக இருக்கும். ஏன்னா ஏலக்காய் பார்த்தீங்கன்னா மருத்துவ குணமுள்ள ஒரு பொருளாகவே பார்க்கப்படுகிறது. அந்த வகையில் நம்ம பரிகாரத்துக்கு யூஸ் பண்ணுவதும் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. அந்த வாசனையே நமக்கு மகாலட்சுமி கடாசத்தை நம்மளுடைய வீட்டில் கொண்டு வரும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. தாயார் மகாலட்சுமிக்கு மிகவும் பிடித்த ஒரு பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுதான் ஏலக்காய். இது நறுமணப் பொருட்களில் ஒன்றாகவும் இருக்கின்றது. மகாலட்சுமி வசிக்கும் இடங்களில் எல்லாம் இந்த ஒரு வசீகர பொருள் இருந்தால் பேரதிர்ஷ்டம் ஏற்படும் என்று நம்பப்படுகிறது. இந்த ஏலக்காயெல்லாம் பார்த்தீங்கன்னா மாலையாக கட்டி மகாலட்சுமி தேவிக்கு சாற்றி வழிபட்டு வந்தாலும் நமக்கு செல்வம் சேரும் என்கிற நம்பிக்கை உண்டு. ஏலக்காயை நம்ம சமையலுக்கு பயன்படுத்தினாலும் ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களில் இதை பெருமளவு பயன்படுத்தும் பொழுது அதிக நன்மைகளை ஏற்படுத்துகிறது. குறிப்பாக வெள்ளிக்கிழமைகளில் நம்ம செய்கின்ற இந்த பூஜை முறைகள் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. வீட்டு பூஜை அறையில் உள்ள மகாலட்சுமி சிலை அல்லது படத்திற்கு ஏலக்காய் மாலை சாத்தி ஏலக்காய் தீர்த்தம் வைத்து வழிபட்டால் நம்மளுடைய குடும்ப பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலுமே அதுவும் சரியாகி நமக்கு வேண்டிய செல்வ வளமும் நம்மிடம் வந்து சேரும் அப்படிங்கிறது தான் ஐதீகம். ஏன்னா அந்த அளவிற்கு பார்த்தீங்கன்னா ஏலக்காய்க்கு மகாலட்சுமியின் வாசம் அப்படிங்கிறது அதிகமாக இருக்குது. அதனால் பணத்தினுடைய அந்த சக்தியை ஈர்க்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டுள்ளது. ஒன்பது ஏலக்காயை ஒரு நூலில் கோர்த்து உங்களுடைய வலது கையில் கட்டிக்கொண்டால் உங்களை பிடித்த தரித்திரம் பீடை எல்லாம் ஒழியும், துரதிர்ஷ்டம் நீங்கி அதிர்ஷ்டம் வர துவங்கும். அதே போல் ஏலக்காயை நன்கு பொடித்து இடித்து ஒரு பாலித்தீன் கவரில் சிறிய அளவில் கட்டி மணிப்பர்சில் வைத்து கொள்ளவும். அது பேப்பரில் கூட நம்ம மடித்து வைத்து கொள்ளலாம். இதனால் பார்த்தீங்கன்னா பணம் வீண் விரயமாகாமல் உங்களிடம் தொடர்ந்து சேர்ந்து கொண்டே இருக்கும் என்பது நம்பிக்கை. மணிப்பர்ஸ் மட்டுமல்லாமல் பணம் இருக்கும் எல்லா இடங்கள்லேயுமே நம்ம இந்த ஏலக்காயை பயன்படுத்துவது மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒன்றாக இருக்கும். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா நம்ம பீரோவில் பணத்தை வைக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரத்துடன் ஏலக்காயை நுணுக்கி சேர்த்து வைத்தால் அந்த இடத்தில் மகாலட்சுமி வாசம் அதிகரிக்க துவங்கும். இதனால் பார்த்தீங்கன்னா பண சேர்க்கை உயரும், வருமானம் பெருகும் என்பது நம்பிக்கை. வியாபாரம் மற்றும் தொழில் செய்யும் இடங்களில் கூட இதுபோல் மகாலட்சுமி படத்துக்கு முன்பு ஒரு கலசத்தில் தண்ணீர் நிரப்பி அதில் நாலஞ்சு ஏலக்காயை நுணுக்கி போட்டு தினசரி பூஜை செய்து வழிபட்டு வந்தால் மகாலட்சுமி தேவியின் அருளால் வருமானம் அதிகரிக்க துவங்கும். வியாபாரம் தொழில் சிறக்கவும். இதை நம்ம தொடர்ந்து செய்து வருவது நமக்கு ஒரு நம்பிக்கையின் காரணமாக மகாலட்சுமி தேவியாரின் மூலமாக நமக்கு செல்வங்கள் அதிகமாக வந்து சேரும் அப்படிங்கிறது தான் ஐதீகம்.
மகாலட்சுமி தாயார் முன் வைக்கும் இந்த ஏலக்காய் தண்ணீரை பார்த்தீங்கன்னா தினமும் காலையில் கால்படாத இடங்களில் அல்லது செடிகளுக்கு ஊற்றிவிட்டு புதிய ஏலக்காய் தண்ணீரை மாற்றி வைக்கலாம். இப்படியே செய்து வர பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் காசு பணத்திற்கு நமக்கு குறை இருக்காது. கையில் உள்ள பணமும் வீண் செலவு ஆகாது. இப்போ உள்ள நவீன காலத்தில் பார்த்தீங்கன்னா பணத்திற்கு தான் அதிக தேவையும், அந்த செல்வத்தை நம்ம தேவையில்லாத விஷயங்களில் போட்டு வீண் விரயமும் செய்து விடக்கூடாது அப்படிங்கிற வகையில் தான் இந்த ஏலக்காய் நமக்கு உதவிகரமாக இருக்கின்றது. அதனால் மகாலட்சுமியின் வாசத்தை நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ நம்மளுடைய வீடுகள்லேயும் சரி, இல்லை நம்ம தொழில் செய்கின்ற இடங்கள்லையும் சரி நம்ம அதிகப்படுத்தி வைக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு நன்மைகள் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். மேற்கூறிய பரிகார முறையை நம்ம வெள்ளிக்கிழமை செய்வது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. அதே போல் ஏலக்காயும் கற்பூரத்தையும், அதாவது பச்சை கற்பூரத்தையும் நம்ம அதிகளவு பயன்படுத்தணும். இது ஒவ்வொரு இதுக்குமே நமக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியையும் நேர்மறையான ஆற்றலையுமே நமக்கு கொடுக்கக்கூடியதாக இருக்குது. அதனுடைய மனமாக இருக்கட்டும், அதை நம்ம பார்க்கும் பொழுதே நமக்குள்ள ஒரு வைப்ரேஷன் ஆனது உண்டாகத்தான் செய்யும். அதனால் இனிமேல் அதை வைத்து கொண்டிருப்பவர், ஏன்னா அவர் ஆரம்பத்திலிருந்தே இதை பழக்கத்திற்கு வைத்திருப்பவர்களுக்கு இதனுடைய அருமையானது தெரியும், அதை அவர்கள் உணர்ந்திருப்பார்கள். அப்படிப்பட்டவர்கள் இருப்பீர்கள் என்றால் கீழே உங்களுடைய தகவல்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். ஏன்னா ஒருவர் செய்ததை தான் மற்றவர்கள் மற்றவர்களுக்கும் அந்த பலனானது போய் சேரணும் அப்படிங்கிற வகையில் நம்ம கூறுவது, அதை முயற்சி செய்து அவர்களும் பயனடையணும் அப்படிங்கிற வகையில் தான் ஒவ்வொரு கருத்துக்களுமே இடம்பெற்றிருக்கின்றது. அந்த வகையில் உங்களுக்கும் இது போன்ற விஷயங்களை நீங்கள் செய்யும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையிலும் நன்மைகள் வந்து சேரும் அப்படிங்கிறது தான் ஐதீகம். அதனால் தவறாமல் ஏலக்காயை நம்ம நம்ம பணம் வைத்திருக்க இடங்கள்லையும் சரி, மகாலட்சுமி தாயாரை வெள்ளிக்கிழமை வழிபடும் பொழுது இதை பயன்படுத்துவது நமக்கு மிக ஒரு நல்ல பலனை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அனைவரும் என்றும் இறையருள் பெற்று நலமுடன் வாழ வேண்டும். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய நமக.